ஹலோ குகன், எப்படி குகன் இருக்கிற? என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி பேசணும்னு கூட உனக்கெல்லாம் தோணலைல. நீங்கள் கொடைக்கானல் போனதை ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. எப்படி இருக்கீங்க?
அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, நாங்கள் அவசர அவசரமாக எடுத்த முடிவு, அதனால தான் வேகமாக வந்துட்டோம். உன்கிட்ட சொல்லாத தப்பு தான், மன்னிச்சுக்கோ. அவ்வளோதான், நாங்கள் இன்னைக்கு வரப்போகிறோம்ல, ஒரு ஏதாவது வீட்டில் வந்து பேசிக்கலான்னு விட்டோம். எங்களும் அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிட்டு இருந்தோமா, நேரமே கிடைக்கலக்கா. சாரிக்கா, மன்னிச்சுக்கோ.
ம் ம் சேர்த்து வைக்க மட்டும் நாங்கள் வேணும், மற்றதுக்கெல்லாம் நாங்கள் வேணாம், அப்படி தானே? அப்படியே இருடா என்ன.
அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கேன். இங்கே பிரியாக்கும் என் அம்மாக்கும் அவ்வளோ சண்டை வருது. அம்மா அந்த பாட்டி பேச்சை கேட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் பிரியா கிட்ட சண்டை போடுது. பிரியாவுக்கு அதனால பிடிக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறா.
என்னடா சொல்கிற? அம்மாவும் அப்படிலாம் பேசுச்சு? அம்மா அப்படிலாம் கேட்டுட்டு பேசுகிற ஆள் கிடையாதே. அந்த கிழவிதான் ஏதாவது ஏற்றி விட்டுருக்கும். சரி சரி, நான் வேணா அம்மாட்ட பேசி பார்க்குறேன் என்ன. பிரியாவை இதுக்கெல்லாம் எதுக்கு கவலைப்படுறாவ?
ஆமாக்கா, நீ எப்படியாச்சும் அம்மாட்ட பேசி அம்மா மனசை மாற்று. அங்கே தானே அம்மா இருக்குது. பாவம் பிரியா இங்கே வந்ததுலேருந்து அழுதுகிட்டே தான் இருந்தா.
அவளை அழுக வேணான்னு சொல்லு. ஃபஸ்ட்டு எடுத்தோமே எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கும். போக போக எல்லாத்துக்கும் பழகிரும். நான் அம்மா கிட்ட பேசுகிறேன் என்ன. சரி, நான் அப்புறமேல் கூப்பிட்றேன்.
சரிக்கா, நல்லா பேசி அதை திருத்தி அனுப்புக்கா. தயவு செஞ்சு இங்கே வந்து சண்டை போட வேணான்னு சொல்லி அனுப்பு. சரிக்கா, நான் வச்சிட்றேன் என்ன. பிரியா, உங்கள் அண்ணி தான் ஃபோன் போட்டாங்க, அம்மாட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க என்ன. இதுக்கு மேலே நீ கவலைப்படாத, அம்மாட்ட பேசி அவங்க சரி பண்ணிடுவாங்க.
அப்படியா குகன்? சரி குகன், நல்லா மட்டும் அத்தை என்கிட்ட பேச சொல்லு குகன். எரிஞ்செரிஞ்சு விழுகுறாங்க எப்போ பார்த்தாலும்.
அதெல்லாம் நல்லா பேசுவாங்க பிரியா, இனி நீ கவலைப்படாத. உங்கள் அண்ணி பேசுனா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். சரி சரி, இன்னைக்காச்சும் கிளம்பலாமா இல்லை இன்னும் ரெண்டு நாள் இருக்கணும்னாலும் இருக்கலாம். நேரம் ஆயிடுச்சு, டக்குன்னு ஏதாவது ஒரு முடிவு சொல்லு, அப்போதான் எடுத்துட்டு நம்ம கிளம்ப முடியும்.
இல்லை குகன், நம்ம கிளம்பலாம். மணி ஆயிடுச்சுல்ல, எத்தனை நாளைக்கு அப்படியே பார்த்தா இங்கேயே இருக்க முடியும். சரி வா, எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புவோம்.
சரி பிரியா, நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நான் ரூம்காரவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்ன. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் கூப்பிடு, கீழே அப்படியே பஸ்ஸு வந்துடும், அப்படியே நம்ம கிளம்பிடுவோம் சரியா? மறக்காம உனக்கு புளிப்பு மிட்டாய் வாங்கி வச்சேன்ல, அதை எடுத்துக்க. போகிறப்ப வாந்தி எடுத்துக்கிட்டே வருவேன் இல்லைன்னா.